ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் நூறு ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரத்து பத்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.